உங்கள் லட்சன் செலவினாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து இருக்கின்றது இந்த நாலு ஆண்டு காலத்துல தமிழகத்துல ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பெரிய திட்டத்தை கொண்டாந்தார் எதுமே இல்ல சாதனை சாதனை என்று சொல்றார் சாதனைக்கு திரு ஸ்டாலின் தான் பெயர் பெற்றார் என்று சட்டமன்றத்திலே முழுகுகின்றார் அவர்களை துணை முதல துணை முதலமைச்சராக்கணும் சாதனை வேற எந்த சாதனையும் இந்த ஆட்சியில பார்க்க முடியும் இந்த ஆட்சியில ஏழைகளுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தீர்கள் நாட்டு மக்களுக்கு என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற ஒன்றுமே கிடையாது குடும்பத்தில் தேர்தலிலே குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடந்த சட்டமன்ற பொது தேர்தல் மக்கள்வரா ஆட்சி ஒட்டுமொத்த தமிழ் மக்களே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆட்சி எப்பொழுது அகற்றப்படுகின்ற நேரம் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஸ்டாலின் அவர்களே மக்களை சிந்திக்காமல் வீட்டு மக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் இன்னொன்றையும் சொல்லுகிறார் இன்னைக்கு திமுக எப்படி பாரதி ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க வேணும்னு நேருக்கு பேசுறார் கேட்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்க பாரத ஜனதாவோட கூட்டணி வைக்கலு சொன்னீங்களே எப்படி நீங்க வச்சீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு வரைக்கும் கூட்டணி இல்லை என்று தெரிவித்து விட்டு இப்பொழுது ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று என்னை நோக்கி கேட்கிறார் ஸ்டாலின் அவர்களே இது எங்களுடைய கட்சி திமுக கட்சி ஒத்து கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் செதறாமல் வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி எங்க கூட்டணி உங்களுக்கே கோபம் வருது பதற்றம் வருது எரிச்சல் வருது கொண்டு கொண்டிருந்தார் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்காது என்று கூட்டணி வைத்தவுடன் பதறுகிறான் அந்த பதற்றத்தான் நேரடியாக நான் சட்டமன்றத்தில் பார்த்தேன் பயம் வந்துட்டது தேர்தல் சுரம் வந்துட்டது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வலிமையான கூட்டணி வெட்டி கூட்டணி அதிமுக கூட்டணி எங்க கூட்டணியில இன்னும் பல கட்சிகள் வந்து சேர இருக்கிறது ஸ்டாலின் அவர்களே அது எங்க கூட்டணியில பல கட்சிகள் சேர்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அப்பொழுது அண்ணா திமுக எவ்வளவு பலம் பொருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு என்று நீங்கள் உணர வேண்டும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கின்றது கூட மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நிருபர்களை சந்தித்து பேட்டி அளிக்கின்ற பொழுது குறிப்பிட்டார் அதிமுக பாரதி ஜனதா கூட்டணிக்கு அதிமுக கட்சி தான் தலைமை தாங்கும் என்று சொன்னார் திமுக பாரத ஜனதா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று சொன்னார் ஸ்டாலின் பதறுகிறார் அவர் எண்ணினார் அண்ணா திமுக பாரதி ஜனதாவோட கூட்டணி வைக்காது என்று எண்ணினார் அவருடைய காணல் நீராகிவிட்டது அது மட்டுமல்ல ஏதோதோ பேசுகின்றார்கள் கூட்டணியில் வைக்கின்ற கட்சிகள் நாங்க கூட்டணி வைச்சா நீங்களும் சில கட்சிகள் சொல்லுகின்றது வரலாற்று பிழை விட்டோம் என்று சொல்கிறார்கள் ஆக நாங்க வெற்றிக்கு கூட்டணி அமைக்கின்றோம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே பாரதிய ஜனதா இணைந்து அமைக்கப்பட்ட கூட்டணியிலே திமுக என்ற மக்கள் விரோத ஆட்சியை அகற்றக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்கள் கூட்டணியில இணையும் என்றால் வாக்குகள் செதறாமல் எதிரிகள் வீழ்த்துவதற்காக அரசில் வியூகம் நாங்கள் எடுத்திருக்கின்றோம் எக்காரத்தை கொண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சியிலே வரக்கூடாது அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எண்ணுகிறார்கள் மக்கள் என்னபடி நாங்கள் கூட்டணி அமைக்கின்றோம் அதோட இவ்வளவு பதட்டத்தோட பேச நாங்க கூட்டணி பற்றி நீங்க விமர்சனம் செய்யறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதி ஜனதா கட்சியோடு திமுக கூட்டணி வைக்கலையா அப்பெல்லாம் பாரதி ஜனதா கட்சி நல்ல கட்சி அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் பாரதி ஜனதாவோடு கூட்டணி அமைச்சா சரியில்லை என்று சொல்வது எந்த விதத்தில் சரி நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு யாரோட கூட்டணி வைப்பீங்க கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது பிறகு சுகத்தை அனுபவிச்சாங்க ஆட்சி இடம்பெற்றது அதுக்கு பிறகு அப்படியே ஜம்ப் பண்ணி குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுமோ அது போல கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது அப்படியே காங்கிரஸ் கட்சியோட இணைந்த கட்சி தானே திமுக கட்சி உங்களுக்கு எங்க கொள்கை இருக்குது உங்களுக்கு அதிகாரம் தானே முக்கியம் ஏன்னா காங்கிரஸ் கட்சியும் பாரத ஜனதா கட்சியும் ஒரே கொள்கையுடைய கட்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எண்பதுல பாராளுமன்ற தேர்தல்ல பாரத ஜனதோட கூட்டணி அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாள்ல காங்கிரஸோட கூட்டணி ஆக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அடிக்கடி மாட்சி மின்னணு இன்றைக்கு தான் சொல்லி இருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலர் கூட்டத்திலே பேசுகிறார் திரு ஸ்டாலின் கருத்தை தெரிவித்திருக்கின்றார் அண்ணா திமுக மிரட்டி பணிய வைத்திருக்கார் என்று சொல்லி திரு ஸ்டாலின் அவர்களே இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல சட்டமன்ற தேர்தல் என்பதை உணர வேண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்களுடைய கூட்டணி கிடையாது அப்பொழுது கூட்டணி வைத்திருந்தால் நீங்கள் சொல்வது பொய்யாக இருந்தாலும் அதை எண்ணி பார்க்கலாம் ஆனால் இப்பொழுது தமிழகத்திலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற தேர்தல் அதுவும் எங்களுடைய கூட்டையில அங்க வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அஇஅதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சி அவரோடு தான் நாங்கள் கூட்டணியில் வச்சிருக்கிறோம் உங்களை போல காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலே இருக்கின்ற காலகட்டத்திலே அறிவாலயம் முதல் முதல் மாடியில் நடக்குது அறிவாலயம் கீழ்த்தளத்துல அடித்தளத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை மிரட்டி கூட்டணி அமைத்தார்கள் அப்படி நிர்பந்தம் இல்ல இரண்டு கட்சிகளும் மகிழ்ச்சியோடு அமைத்த கூட்டணி இந்த கூட்டணி அது மட்டும் இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும் போது நெடுஞ்சாலை நடைபெற்றதாக வழக்கு தொடர்ந்தீங்க அந்த வழக்கை நான் சந்தித்து உச்ச சென்றது மீண்டும் உயர் நீதிமன்றம் வருகின்ற பொழுது அந்த வழக்கை தொடர்ந்த உங்களுடைய கட்சியை சேர்ந்த அமைப்புச் செய்த ஆரசு பாரதி அந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்வேன் என்று சொன்னான் ஆனால் நான் மருத்தேன் நான் இந்த வழக்கை நடத்துறேன் என்று சொன்னேன் கட்சியுடைய தொண்டனாக இருக்கின்றேன் உங்களை போல உச்சநீதிமன்றம் ஒரு அமைச்சரை பார்த்து கேட்கின்றது என்னை அமைச்சரா தொடரையிலா தொடர வேண்டுமா வேண்டாமா என்று அப்பொழுது கூட அந்த அமைச்சரை நீக்கவில்லை ஆனால் என் மீது நீ குற்றம் சுமத்தினீர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக நிரபராது என்று நிரூபித்தவோம் அண்ணா திமுக எங்களுக்கு மடியிலே கனமில்லை வழியிலே பயமில்லை உங்களுக்கு பயம் வந்து விட்டது ஈடி பார்த்து பயம் வந்துட்டது வருமான வரித்துறையை பார்த்து பயம் வந்துட்டது சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் முகம் தொங்கி போய் இருக்கிறது யாருக்கு எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வருமோ என்று அஞ்சு அஞ்சு நடுங்கி கொண்டிருக்கின்ற காட்சிய சட்டமன்றத்தில் நாங்க பார்த்தோம் அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இடி பார்த்தோ வருமான வரி பார்த்தோ பயப்படல ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உட்பட அத்தனை பேருமே கடந்த நாலு ஆண்டுல கொள்ளையடித்த பணத்தை ஊழல் செய்த பணத்தை மறைத்த காரணத்தினாலே இடியும் வருமான உரைத்துறையும் விரட்டு விரட்டை உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது அதனால் பயத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு நாளும் இன்றைக்கு மிரட்டப்படவில்லை மகிழ்ச்சியோடு தான் நாங்கள் கூட்டணி அமைத்தோம் அது மட்டும் அல்ல இரண்டாண்டுக்கு முன்பு திரு ஸ்டாலின் அமைச்சரவைளை இடம்பெற்ற அப்போது நிதி அமைச்சராக இருந்த திரு வல்வேல் ராஜன் அவர்கள் ஒரு கருத்தை ஆடியோ மூலமாக தெரிவித்தார் அது வலைத்தளங்களிலும் வேகமாக பரவியது அப்பொழுது அவர் குறிப்பிட்டது திரு சபுதீஸ்வரர் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் சுமார் முப்பதாயிரம் கோடியை கையில் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக்கொண்டு க என்ற செய்தியை வெளியிட்டார் இதுவரைக்கும் முதலமைச்சர் விடுத்திருந்து பதிவு வரல ஆஹ் ஊடம் செய்த பணத்தை என்ன செய்வது என்று திகைத்துக் கொண்டுக்கின்ற கட்சி தான் திமுக கட்சி ஆகவேதான் ஈடியும் வருமான துறையும் கண்டு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சி திமுக கட்சி திமுக அமைச்சர்கள் அதோட இன்னைக்கு இரண்டு அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள் ஒருவர் ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கின் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக எச்சரிக்கை விடுத்தின் காரணமாக ஒருத்தர் ராஜினாமா செய்திருக்கின்றார் மற்றொருவர் பெண்களை கொச்சப்படுத்திய காரணத்தினாலும் சைவ வைணவ அவருடைய மனதை புண்படுத்த பேசிய காரணத்தினால் இரண்டு அமைச்சர்கள் மக்களெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் விபரமானவர்கள் அறிப்பூர்வமானவர்கள் சிந்திக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்பாட்டை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் திரு ஸ்டாலின் அவர்களே என்னன்றையும் சொல்லுகிறார் இன்றைய தினம் பத்திரிகை சுதந்திரம் பாரதியனதா ஆட்சியிலே வரி போய் விட்டது என்று பத்திரிக்கை சுதந்திரத்தை பத்தி இவரு வெக்க கேடானது அண்மையில உங்களுக்கு தெரியும் யூடியூப் போல சௌக் ஒருத்தர் இருப்பார் அவருக்கு எப்படி எல்லாம் தொல்லை கொடுத்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் என்றதை நாட்டு மக்கள் அறிவார்கள் திமுக பற்றி திமுக அமைச்சர்களை பற்றி அவர் வலைதளம் மூலமாக யூடியூப் மூலமாக கருத்தை தெரிவித்த ஒரே காரணத்திற்காக தெரியாத பல பேரை அவர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து அவர் தாயார் தனியாக இருக்கின்ற பொழுது வீட்டின் தண்ணீரை ஊற்றி வீட்டுக்குள்ள மண்ட பாத்திரங்கள் உடைக்கப்பட்டு கொள்ளையடித்து காய்ச்சி ஊடகத்திலே பார்த்தோம் இப்படிப்பட்ட ஆட்சி வெக்க கெட்ட ஆட்சி திமுக பார்க்க முடியும் ஸ்டாலின் அவர்களே நீங்க பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு அறிவுதே முதலமைச்சர் ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் மக்களை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்க வேண்டும் தன்னை பற்றி விமர்சனம் செய்வதற்காக தன் கட்சியை பற்றி விமர்சனம் செய்வதற்காக இப்படிப்பட்ட இழிவான செயலில ஈடுபட்ட முதலமைச்சர் நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்பதை மட்டும் நேரத்திலே சுட்டி காட்ட கிடைப்பட்டுகின்றேன் இன்னைக்கு அண்ணா திமுக பல முறை சொல்லிட்டு திமுக என்றாலே ஊழல் கட்சி கமிஷன் கலெக்ஷன் இந்த மூன்றுக்கும் முத்தாக விளங்கக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி தான் நாட்டிலேயே பல அரசாங்கம் இருந்தது ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் மறந்துவிட வேண்டாம் இன்னொன்னு சொல்லி இருக்காரு அமைச்சர்கள் கோட்டைக்கு போக வேண்டாங்க போய் தொகுதி உதியா போன அங்க போய் என்ன செய்ய போறீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க மக்களுக்கு மக்களை சந்திக்கக்கூடிய அளவிற்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்து செயல்ப செயல்படுத்திருக்கிறீங்க ஒண்ணுமே கிடையாது மக்களை ஏமாற்றுவதிலே தந்திரம் கொண்டவர்கள் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் உங்கள் லஜன் செரவினாவில் அக்ஷயத்திரத்தை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை மின்னலம் முதல் மொபைல் பத்திரிகை